IPL லாப வெறிக்காக நிறுத்தப்பட்ட அந்த சூதாட்ட போட்டி மீண்டும் தொடங்கக்கூடிய தினத்தை எந்த தினமா வச்சிருக்கிறானா, மே 17ஆம் தேதி தான் மீண்டும் IPL போட்டி தொடங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். ஒரு 2 கடிதம் என்னை எப்பொழுதுமே மீளாய்வு பண்ணிக்கிட்டே வச்சுட்டு இருக்கும். ஒன்று பகத்சிங் தன்னுடைய தூக்கு மேடையில் எழுதிய இறுதி கடிதம், இன்னொன்று நாடெல்லாம் போராட்ட களத்துக்கு வருவதற்கான முக்கியமான காரணமான மாவீரன் முத்துக்குமாருடைய கடிதம். தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் இயற்றுவதற்கு முன்னர் தமிழ் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான் என்ற தீர்மானத்துக்கு முன்னர் உலக அரங்கில் அது பின்னரும் வெறும் 2 தலைவர்கள் தான் தமிழ்நாட்டிலே அது நடந்தது இனப்படுகொலை என்று வாதாடி அதற்கான ஆய்வை ஏற்படுத்தினார்கள். பீஸ் டாக்ஸ் நடந்த காலகட்டத்திலும் உலகத்திலிருந்து நிதி வந்த காலகட்டத்திலும் கடைசி யுத்த காலகட்டத்திலும் ஆட்களை அனுப்பி தமிழர்களை படுகொலை செய்ய வைத்தது இதே அனுரகா தலைமையில் இருக்கக்கூடிய அன்றைய JVP, இன்றைய MPP சொல்றாங்க. 1919ல ஹாலாண்டுன்ற நாடு பின்லாந்துல இருந்து வெளியில போன போது நாங்க ஸ்வீடன்ல போய் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னும் போது அன்னைக்கு இருந்தக்கூடிய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு தான் ஹாலாண்டோடைய பன்முகத்தன்மையோ ஹாலாண்டோடைய கலாச்சார மொழியோ சிதைப்பீர்கள் என்றால் உடனடியாக பொது வாக்கெடுப்பை நடத்தி அவர்களுக்கு தனிநாடு தாண்டாங்க. தோழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். காலைல 7 மணி கிளம்புனது, கிட்டத்தட்ட 2-3 முறை பேருந்து பழுது அடைந்தனால் வந்து சேர முடியல நேரத்துக்கு. தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது பிறகு என் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி நிறைவு செய்வார். எனக்கு முன்பு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கும் வருகை புரிந்திருக்கக்கூடிய உணர்வாளர்களுக்கும் இயக்கத்துடைய தோழர்களுக்கும் மாற்று கட்சி இயக்கத்துடைய நிர்வாகிகள் தோழர்களுக்கு நான் சார்ந்திருக்கிற அமைப்பின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் இன்னைக்கு ஒருத்தர் பேருந்துல வரும்போது பேசி கொண்டு வந்தோம். எங்க போறீங்க அப்படின்னு கேட்டபொழுது ஈழ இனப்படுகொலை தொடர்பான ஒரு நினைவேந்தல் கூட்டம் மே 17 ஒருங்கிணைத்திருக்கிறது, அதனால செல்ல இருக்கிறேன் அப்படின்னும் போது பார்க்கும்போது நமக்கு தெரியும்ல சங்கியா சங்கி இல்லையா அப்படின்ற ஒரு வேறுபாடு தெரியும். அப்ப அந்த புரிதல இருந்து அவர் பேசும்பொழுது இலங்கை இராணுவத்திற்கு தமிழீழ மக்களை கொன்றுவிக்க இந்தியா ஏங்க ஆயுதம் கொடுத்துச்சுன்னு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில், இல்லைங்க, நம்ம கொடுக்கல அப்படின்னா சீனா ஆயுதத்தை கொடுத்துருக்குறோம், அதனால நாங்க வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னாரு. அப்ப அடுத்த கேள்வி, சீனா உள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காக இலங்கைக்கு ஆயுதம் கொடுத்த நீங்கள் ஏன் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆயுதம் கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்கும் போது, அது எப்படி, அது நம்ம பகை நாடு இல்ல. அவர் சொல்ல வந்த செய்தி, இலங்கை என்னுடைய நட்பு நாடு, பாகிஸ்தான் என்னுடைய எதிரி நாடு அப்படின்னார். அப்ப நான் அவரிடம் திரும்பி பதில் சொன்ன போது, எங்க தமிழீழ விடுதலை புலியோடைய மூத்த தளபதிகளில் உலகம் முழுவதும் போற்றக்கூடிய தமிழ்ச்செல்வனை கொன்றொழித்தது பாகிஸ்தான் கொடுத்த ஏவுகணை. இன்றைக்கும் இந்த போர் நடந்து முடிந்த பிறகும், போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்திலும் இலங்கைக்கு முன் முகமாக இருந்தது சீனாவுடைய தொழில்நுட்பமும் சீனாவுடைய இராணுவ முகாந்திரம் தான். இந்தியாவிலிருந்து சங்கி முகம் கொண்டு நீ பார்க்கும் பொழுது இலங்கை நட்பு நாடு, பாகிஸ்தான் பகை நாடு என்றால், என் தொப்புள் கொடி உறவுகளை கொன்றொழித்த என் நிலப்பரப்பிலிருந்து, என் இறையாண்மையிலிருந்து, என் அரசியலிருந்து நான் பார்க்கும் பொழுது பாகிஸ்தானும் எனக்கு எதிரி நாடுதான், சீனாவும் எனக்கு எதிரி நாடுதான். ஆயுதம் கொடுத்து உதவி கொன்றொழித்த 70,000 விதவைகள் இந்த மண்ணில் வாழ்வதற்கு அடித்தளமிட்ட இந்தியாவும் எனக்கு பகை நாடுதான் என்று அறிவித்தேன். அன்பானவர்களே, கடந்த ஒரு வாரம் முழுவதும் முகநூல்ல எங்க தோழர் கொண்டல் சாமி ஒரு செய்தியை எனக்கு காமிச்சார். பிரவீன் விஷால் தலைமையில நடிகர் சங்கம் மே 17ஆம் தேதியை ஒரு கொண்டாட்ட நிகழ்வாக எடுக்க இருக்கிறாங்க அப்படின்னும் போது நான் எந்த தேதிங்கன்னு பொதுவா கேட்டேன் அவர்கிட்ட. இல்ல மே 17ஆம் தேதியா, ரொம்ப அயோக்கியத்தனமா இருக்கு அப்படின்னும் போது உடனே பெரியாரிஸ்ட் தோழர்கள், திராவிட தோழர்கள் ஒரு அறிக்கை எழுதி நடிகர் சங்கத்துக்கு அனுப்பிச்சாங்க. நடிகர் சங்கத்தில் நடிகர் நாசர் அவர்கள் மீண்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த வழி எங்களுக்கும் தெரியும், இதில் திரைப்பட சங்கமான நாங்கள் விஷால் தலைமையில் அது நடக்கவில்லை, வேறொரு அமைப்பு நடத்துகிறது, அதனால் மே 17ஆம் தேதி துக்க நாள் நிகழ்விலே நாங்கள் அந்த நிகழ்வை நடத்தவில்லை என்று அறிக்கை விட்டார்.
அடுத்து உடனே செய்தியை பார்க்கும் பொழுது வரக்கூடிய 17ஆம் தேதி கோவை மாவட்டத்தில் இசைஞானி இளையராஜாவோட கச்சேரி இருக்கிறது, அனைவரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை செய்தி. கொண்டல் தோழர் மிகவும் திரும்பவும் முகநூல்ல அமைப்பின் சார்பாக ஒரு கண்டன அறிக்கையும் அது பற்றியான பார்வை வைத்தவுடன் அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த செய்தி வந்தது. மீண்டும் எதுக்காக ரத்து செஞ்சாங்களா நமக்கு தெரியாது, ஆனால் உடனே அறிவிப்பு வந்தது, இல்ல நிகழ்ச்சியை ஒத்தி வைக்கிறோம் என்பது. அன்பானவர்களே, இந்த இரண்டு நிகழ்ச்சியும் அந்த இரண்டு நபர்களும் தமிழீழத்துக்கு ஆதரவானவர்களா எதிர்நிலையானவர்களா என்று எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ் சமூகத்திலிருந்து ஒரு புரட்சியுள் எழும்போது, கேள்வி எழும்போது, போராட்ட நிலையை நாம் அறிவிக்கும் பொழுது தமிழ் சமூகத்துக்குள்ள யோசிக்கக்கூடியவர்கள் அதற்கான அர்த்தம் புரிந்து நினைவேந்தல் நடக்கக்கூடிய அல்லது இனப்படுகொலை நடந்த இந்த மாதத்தில் எந்த கொண்டாட்டமும் கூடாதுன்னு இது தவிர்க்கிறது. நம்மளால் அரசியல் பேச முடிகிறது. ஆனா போருன்னு சொல்லிட்டு 3 நாள் மட்டும் நாடகத்தை நடத்திய இவர்கள் IPL லாப வெறிக்காக நிறுத்தப்பட்ட அந்த சூதாட்ட போட்டி மீண்டும் தொடங்கக்கூடிய தினத்தை எந்த தினமா வச்சிருக்கிறானா, May 17ஆம் தேதி தான் மீண்டும் IPL போட்டி தொடங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். இப்ப நான் ஏற்கனவே சொன்னல, சீனா எனக்கு பகை நாடுன்னா, பாகிஸ்தான் எனக்கு பகை நாடு அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இந்த இனப்படுகொலைக்கான அரசியலை நீங்க விரும்புறீங்களோ விருப்பப்படலையோ, ஆனால் இங்க தமிழ் அரசியலுக்கு நீங்கள் வந்து செவிசாய்க்க வேணும். ஆனால் 17ஆம் தேதி இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட என் சமூகத்துல நீ இந்த லாபரி IPL போட்டியை தொடங்கக்கூடிய நீ, இதுவே ஒரு தமிழ் அரசாங்கம் இருந்திருந்தால் அல்லது என்னுடைய நாடு என்று பீத்திக் கொள்ளக்கூடிய நாம், நமக்கான அதிகாரி வர்க்கம் அங்கே இருந்திருந்தா இனப்படுகொலையான நாளில் மீண்டும் இந்த IPL போட்டி தொடங்கி இருக்குமா என்ற கேள்வியை முன்வைக்க விருப்பப்படுகிறேன். அப்ப இந்தியாவுக்கு, இந்திய பார்ப்பனிய வர்க்கத்துக்கு, இந்திய முதலாளிகளுக்கு தமிழ்நாட்டில் இழவு விழுந்தால் என்ன, விழலனா என்ன? தமிழ் சமூகத்துக்கு இனப்படுகொலை நடந்தால் என்ன, நடக்கலனா என்ன? உன் சாவு வீட்டுல எனக்கு என்னடா வேலை என்பதுதான் அர்த்தமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இன்னைக்கு உலகம் முழுவதும் போர் வெடித்திருக்கிறது. நம்ம ரஷ்யா உக்ரைனுடைய அந்த போரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேல் பாலஸ்தீனுடைய அந்த போரை நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 3 நாள் நாடகத்தை பார்த்து முடித்த அந்த நேரத்துல 2009ல தோழர் திருமுருகன் தலைமையில நாங்கெல்லாம் திரண்ட போது, முத்துக்குமார் வர்றதுக்கு பிறகு ஒரு சும்மா விவாதம் நடத்தும் போது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது 15 பிறகு சொல்றேன், அப்பெல்லாம் இந்த ஃபேஸ்புக் இருந்ததுன்னா, அப்பெல்லாம் இந்த இன்ஸ்டாகிராம் இருந்ததுன்னா, அப்பெல்லாம் இந்த யூடியூப்லாம் இருந்ததுன்னா போரை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருப்போம், போரை நம்ம உலகம் முழுவதும் எடுத்து சென்றிருப்போம் நாங்க. ஆனா இன்னைக்கு அதே கேள்வியை என்னிடம் தோழர் கேட்டாலோ அல்லது மாற்று தோழர்கள் ஏதேனும் கேட்டீங்கனாலோ, உலகம் முழுவதும் இன்னைக்கு வெப்சைட் ஆக்சஸ் எல்லாருக்கும் இருக்குது, இன்டர்நெட் ஆக்சஸ் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் வல்லாதிக்க நாடுகள், உலகத்தில் the most powerful nation சொல்லப்படுகிற கூறுகள், ஜனநாயக சக்திக்கு அப்பால் போராடுகின்ற ஆயுதம் வழங்கக்கூடிய நாடுகள் இன்றளவிலும் ஈழம் நடந்திருந்தால், அந்த போரை முகநூலில் நாம் பதிவு செய்திருந்தாலும் அந்த போருக்கான கூர்மையை அவர்கள் ஏற்படுத்தி தான் இருப்பாங்க என்பதுதான் என்னுடைய முடிவு. நாம் செய்தியாக்கி இருக்கலாம், நம் உலகம் முழுவதும் குரல்களை கத்திருக்கலாம், ஆனால் அவன் நினைத்ததை சாதித்திருக்கக்கூடியதற்கான ஒரு வாய்ப்பு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. காரணம், இந்த நிலப்பரப்பு அரசியல் என்பது அவனுக்கு தேவைப்பட்டது. புரோட்டோடைப் மாடல் சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வாக்கியத்துல ஒரு வான்படை, தரைப்படை, நேவி வச்சிருக்கக்கூடிய ஒரு இறையாண்மை இல்லாத அரசை, ஒரு போராளி குழுவை 20ஆம் நூற்றாண்டு நான் முன்மாதிரியாக அழித்து காட்டுகிறேன் என்பதுதான் அதோடைய அரசியல். ஒரு ரெண்டு கடிதம் என்னை எப்பொழுதுமே மீளாய்வு பண்ணிக்கிட்டே வச்சுட்டு இருக்கும். ஒன்று பகத்சிங் தன்னுடைய தூக்கு மேடையில் எழுதிய இறுதி கடிதம். இன்னொன்று நாடெல்லாம் போராட்ட களத்துக்கு வருவதற்கான மிக முக்கியமான காரணமான மாவீரன் முத்துக்குமாருடைய கடிதம். அந்த பகத்சிங்கோடைய கடிதத்தை கடைசி வரியை வாசிக்கும் பொழுது, முதல் வரியை வாசிக்கும் பொழுது, ஒரு 23 24 வயது இளைஞருக்கு இப்படிப்பட்ட ஒரு யோசனை இருக்குமான ஒரு வியக்கத்தக்க பார்வை எனக்கு. உங்களைப் போல் இந்த உலகத்தில் எனக்கும் வாழ ஆசைதான் அப்படின்னு தொடங்கும் அந்த வரி. அதுக்கப்புறம் அந்த செய்தியெல்லாம் வரும். அப்ப நான் ஒருவன் விடுதலை ஆவதனால் இந்த சமூகத்தில் என்னவாக போகிறது? நான் விடுதலை ஆவதால் அல்லது இங்கிருந்து தப்பித்து விடுவதனால் ஒரு பகத்சிங்கை தான் நீங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் நான் தூக்கு மேடை ஏறி இறந்து போனால் 1000 பகத்சிங் வருவான் என்று எழுதியிருந்தார். அதுதான் மாவீரன் முத்துக்குமாரோடைய கடிதத்தில் இருக்கும் பொழுதோ, என் உடலை ஆயுதமாக பயன்படுத்துங்கள் என்று சொன்ன அந்த அறைகூவல் அடிப்படையில் தான் எங்கள் இயக்கத்துடைய தலைவர் தோழர் திருமுருகன் காந்தி இந்த அமைப்பை கட்டியமைத்து எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஆசிரியராகவும் அரசியலை எடுத்துச் செல்லக்கூடிய விதம் என்பது அந்த கடிதம் இட்ட ஆணைதான்.
அப்ப இந்த இரண்டு கடிதத்தை 2009, நான் சொல்றது ஜனவரிக்கு முன்னாடி வாசித்த போது, மே மாதம் இறுதி கட்டம் வந்த போது ஒரு மூணே வரிதான், மூணே சொல்லாடல் தான். இன்னைக்கு வரை ஈழ அரசியலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறதுக்கான ஆயுதமாக இருக்கக்கூடியது தமிழீழ விடுதலை புலிகள் அறிவித்த கடைசி கால போராட்டத்தில் we silenced our guns, நாங்கள் ஆயுதத்தை மௌனிக்கிறோம் என்பதுதான் அதோடைய அர்த்தம். அப்படின்னா என்னன்னா, எனக்கு உடனே எது யோசனை வந்ததுன்னா, முத்துக்குமார் எழுதிய கடிதமும் பகத்சிங் சொன்ன நான் ஒருவன் வெளியிலே வருவதனால் ஒரு பகத்சிங் தான் காப்பாற்றப்படுவான், ஒரு பகத்சிங் தான் வருவான், நான் இறந்து மடிந்தேன் என்றால் இந்த கோர முகத்தை பார்த்து 1000 பகத்சிங் வருவாங்க என்றால் தமிழீழ விடுதலை புலிகள் செய்ததும் அதுதான். We silenced our guns என்னும் போது ஆயுதத்தை மௌனித்தமை ஒழிய விடுதலை கோரிக்கை உயிர்ப்புடன் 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 தான் இருக்கிறது. அதை நடத்தி செல்வதற்கு தான் நாம் இங்கே அரசியல் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நிற்கிறோம். அன்பாளவர்களே, ஒரு மீளாய்வு நம்மிடம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. 16 ஆண்டுகள் ஆகிறது, வயசாயிடுச்சு, இளம் பருவத்தில் வந்தோம், வயதாகி கொண்டிருக்கிறது. 16 ஆண்டு காலகட்டத்தில் ஈழம் என்ற அரசியல் கோரிக்கை உலக அரசியலில் எந்த இடத்தில் நாம் நிறுத்தி இருக்கிறோம் என்ற மீளாய்வை செய்ய வேண்டும். தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் இயற்றுவதற்கு முன்னர் தமிழ் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான் என்று தீர்மானத்துக்கு முன்னர் உலக அரங்கில் அது பின்னரும் வெறும் 2 தலைவர்கள் தான் தமிழ்நாட்டிலே அது நடந்தது இனப்படுகொலை என்று வாதாடி அதற்கான ஆய்வை ஏற்படுத்தினார்கள், அதுக்கான அரங்கத்தை ஏற்படுத்தினார்கள். அதில் ஒன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஐயா வைகோ அவர்கள், இன்னொன்று எங்கள் இயக்கத்துடைய தலைவர் தோழர் திருமுருகன் காந்தி தான் உலக அரசியல் ஐநாவில இனப்படுகொலை என்ற வாதத்தை முன்வைத்தார். இது அரசியல் மிக நுணுக்கமானது. இன்னைக்கும் இந்த இடத்துல போர்க்குற்றம், இன அழிப்பு, இன படுகொலை கூட இல்லை, இந்த வார்த்தை ஜாலங்களை நாம் வைப்போம். உலக அரங்கில ஈழத்திற்கான சர்வதேச விசாரணை என்பது அந்த ட்ரிபியூனல் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை ஜெனோசைட் அப்படின்னா அது பேர் இனப்படுகொலை என்பதுதான் அர்த்தம். மனித உரிமை மீறல்களோ போர் குற்றமோ அல்ல, அது இனப்படுகொலை என்று நாம் வாதிட்டோம். தொடர்ச்சியாக ஐநா அரங்கிலே திருமுருகன் காந்தி உள்ளிட்ட தோழர்கள் 3-4 முறை எங்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். பல்வேறு தேசிய இனங்களை ஒருங்கிணைப்படுத்தி ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்ற வாதத்தை முன்வைத்திருக்கிறோம். பிறகு நடந்த இன்டர்நேஷனல் டயஸ்பரா கான்பரன்ஸ்ல திருமுருகன் காந்தியோ மே 17 இயக்க தோழர்களோ சென்றுவிடக் கூடாது என்பதுதான் இன்று வரை அவருடைய கடவுச்சீட்டவும் எங்களுக்கான ஒப்புதலையும் இந்திய ஒன்றிய அரசும் கொடுக்காமல் இருப்பதுடைய அர்த்தம்.
ஒரு தமிழ் அடிப்படையிலே, தமிழன் அடிப்படையிலே உலக அரங்கில் சென்று தமிழீழத்துக்கு ஆதரவான ஒரு பேச்சை எங்களால் முன்வைக்கவில்லை. தலைவர்களை போய் சந்திக்க முடியல. வேறு நாடுகளோட இன படுகொலை நடந்தது என்ற ஆய்வை நாங்கள் வைக்க முடியவில்லை. எங்கள் இயக்கத்தை முடக்கி இருக்கிறார்கள். இயக்கத்தை முடக்கலாம் ஒழிய நேர்மையாக வளர்த்தெடுத்த என் இயக்க தோழர்களையோ அதனுடைய அரசியலையோ ஒருபோதும் காவல்துறையோ அதிகார வர்க்கமோ நசுக்கிவிட முடியாது. உலகத்திலே எனக்கு தெரிந்து போராளிகள் போராட்டம் நடத்தி கைது செய்து பார்த்திருக்கேன், துப்பாக்கி ஏந்தி கைது செய்து பார்த்திருக்கிறேன். ஆனால் முதல் முறை இந்தியாவில் மட்டும்தான் ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தினால கைது செய்யப்பட்டான். அவனுக்கு நன்றாக தெரியும், நாம் ஏந்துவது மெழுகுவர்த்தி அல்ல, இந்த கோரிக்கைக்கான பலமான அமைப்பை நாம் உருவாக்கப் போகிறோம் என்பது அரசுக்கு தெரியும். அப்ப இன்னைக்கு என்ன தேவை? கடந்த ஓராண்டில் நடந்த நிகழ்வு, 3 ஆண்டுக்கு முன்னாடி யாழ்ப்பாணத்துல அந்த பல்கலைக்கழகத்துல ஈழத்துக்கான தூண் அழிக்கப்பட்ட போது உலகம் முழுவதும் மாணவர்கள், தமிழீழ மாணவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் போராடிய போது மீண்டும் அந்த தூண் எழுப்பப்பட்டது. அப்போது கனடா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மேயர் அறிவித்தார், நீ அந்த இடத்துல தானே அடிப்ப, நான் என்ன பண்றேன், என்னுடைய நாட்டில் இனப்படுகொலைக்கான அந்த ஸ்டாச்சுவை, மானுமெண்ட்டை நான் ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லி வாய்ச்சவலால் மட்டும் சொல்லவில்லை அன்பான தோழர்களே, கடந்த 3 ஆண்டு அதுக்கான கிட்டத்தட்ட 10 டிசைன்ஸ் உருவாக்கினாங்க. ஏன் கனடாவுக்கு இது தேவை? உலகம் முழுவதும் சூடானுடைய இனப்படுகொலை அங்கீகரித்தவர்கள், பல்வேறு ருவாண்டாவுடைய ஜனசைடை அங்கீகரித்தவர்கள் இன்று வரை ஈழத்திற்காக பேசாதோடைய அரசியல் என்ன? போப்பாண்டவர் மறைந்திருக்கிறார், புதிய போப்பாண்டவர் லூயிஸ் வந்திருக்கிறார். கடந்த இறந்த அந்த மறைந்த போப்பாண்டவர் ருவாண்டாவில் நடந்த இனப்படுகொலை போது அங்கிருந்த பிரீஸ்ட் ஃபாதர்ஸ ஜெனசைட் நடந்த போது ஏன் கண்டிக்கலன்னு கூப்பிட்டு வச்சு அவர்களுடைய அதிகாரத்தை பறித்தவர். உலகம் முழுவதும் அமைதி வர வேண்டும் என்று பேசியவர். ஆனால் ஏன் அவர் பார்வை வாட்டிகன் சிட்டியிலிருந்து ஈழம் மீது ஏன் திரும்பவில்லை? உலகத்துடைய ஐநா நாடுகள் பல்வேறு உலகத்தோடைய வியக்கத்தக்க நீதிபதிகளாக இனப்படுகொலைக்கு ஆதரவாக பேசியவர்கள், மற்ற நாடுகளுக்கு பேசக்கூடிய உங்க வாய்கள், எழுத்துகள், அதிகாரம் ஏன் ஈழத்தை நோக்கி பேசவில்லை? ஏன்? அன்பானவர்களே, இதற்கு அடித்தளம் காரணம் வெறும் இலங்கையோட ஆளுமை அல்ல, இந்தியா குறுக்கே நின்று கொண்டிருக்கிறது. இந்தியா இந்த கடலே நின்று ஆதிக்கம் செலுத்துவதற்கான அரசியலை மேற்கொண்டு வரான். இதுல இருந்துதான் இன்னைக்கு போர் போர் கத்தன ஊடகம் 3 நாள் கழிச்சு பேசவே இல்லை. இன்னைக்கு 3 நாள் கழித்து பேசவே இல்லை.
இலங்கையோடைய பொருளியல் நலம் தோற்ற பிறகு, நல்லா கவனிச்சுக்கணும் அரசியல், ராஜபக்சே வாழ்க, விடுதலை புலிகள் வீழ்த்திய பிறகு ராஜபக்சே வாழ்கன்னு சொன்ன அதே இலங்கை மக்கள் தான் பொருளியல் நலன் வரும்போது, பொருளாதாரம் வீழ்ச்சி நடந்த போது அதே ராஜபக்ச பொன்சேகா தான் வெளியில போன நாடு முழுவதும் ஓடி சென்றான். இன்னைக்கு நாங்கள் ஒருபுறம் இங்க இருக்கக்கூடிய எதிரிகளை பேசிக் கொண்டிருக்கும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் நிலைப்பாடு என்பது ஆதரிக்கத்தக்க ஒன்றாக இல்லை. அதுவும் குறிப்பாக சிபிஎம் போன்ற கம்யூனிஸ்ட் தோழர்கள் இன்னைக்கு உடனே இலங்கையில அனுரகா வந்த பிறகு நாங்கள் ஆதரிக்கிறோம் என்ற நிலைப்பாடு என்பது கம்யூனிஸ்டுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் அபத்தமான ஒன்று. அன்பானவர்களே, இதே அனுரகா தான் ஜெனசைட் நடந்தது 2009 2002-3 அந்த சுனாமி பிறகுதான் ஒட்டுமொத்த ஜனசைடுக்கான திட்டமிடல் என்பது நடந்து முடிந்தது. அந்த திட்டமிடலுக்கு அப்போ உலக பொது வங்கியில இந்த நிதி துறாங்கள அஃபெக்டட் ரீஜன்ஸ் அப்படின்ட்டு எங்க இலங்கை பகுதியும் அஃபெக்ட் ஆச்சு, ஈழப்பகுதியும் அஃபெக்ட் ஆன போது உலக தீர்ப்பாயம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. நாங்கள் வங்கி பணத்தை உங்க ரெண்டு பேருக்கும் ஸ்பிளிட் பண்ணி தரோம், இலங்கை அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து விடுதலை புலிகளுடைய பகுதி கொடுக்கல, விடுதலை புலிகளுடைய வங்கி கணக்குல நாங்க செலுத்துறோம், இலங்கை அதிகாரிகளுடைய வங்கியில செலுத்துறோம், அரசோடைய வங்கியில செலுத்துறோம். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்று தீர்ப்பு வாங்கியது இதே ஜேவிபி, இன்னி இருக்கக்கூடிய எம்பிபி. அது மட்டுமா, இந்தியா ஸ்ரீலங்கன் அக்காடுன்னு சொல்லுவாங்க, வடக்கு கிழக்கு மாநாகம் அந்த ஒன்றிணைவது குறித்தான அந்த காலகட்டத்தில் அதை கெடுத்து நாசமாக்கியதும் இதே ஜேவிபி தான். அது மட்டுமில்லாமல் இலங்கையில் கடைசியாக நடந்த இனப்படுகொலையில சிங்கள ராணுவத்துக்கு ராணுவத்துல ஆள் இல்லை. அப்ப இந்த ஜேவிபி பயலுங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஆட்களை திரட்டி 60,000 பேரை சிங்கள ராணுவத்தில் சேர்ந்தது இதே ஜேவிபி, இதே ஜேவிபி. அப்போ பீஸ் டாக்ஸ் நடந்த காலகட்டத்திலும், உலகத்திலிருந்து நிதி வந்த காலகட்டத்திலும், கடைசி யுத்த காலகட்டத்திலும் ஆட்களை அனுப்பி தமிழர்களை படுகொலை செய்ய வைத்தது இதே அனுரகா தலைமையில் இருக்கக்கூடிய அன்றைய ஜேவிபி, இன்றைய எம்பிபின்னு சொல்றாங்க. அதோடைய சின்ன சுருக்கம் அது. அப்படிப்பட்ட அவர்களை செஞ்சட்டை அணிஞ்சிட்டாலே கம்யூனிஸ்டா அப்படின்னா, அப்ப எச் ராஜாவை பேரறிஞர் சொன்ன போது எதுக்கு நீங்க விமர்சனம் வச்சீங்க? கருப்பு சட்டை போட்டவங்களாம் பெரியாரிஸ்டா? நீல சட்டை போட்டவர்களாம் அம்பேத்கரிஸ்டா? எவன் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கிறானோ அவன்தான் அம்பேத்கரிஸ்டும் பெரியாரிஸ்டும் ஆக இருக்க முடியும், மார்க்சிஸ்டாகவும் இருக்க முடியும். சகப்பு சட்டம் போட்டவங்களா உங்க வீட்டுக்காரன் இல்ல, உங்க கொள்கையுடைய நல்ல.
சரத் பொன்சேகால இருந்து கோத்தபயா ராஜபக்சேல இருந்து உலக நாடுகள் முழுவதும் 9 பேருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அந்த நாட்டுக்கு வர. கனடா உட்பட, ஏன் அமெரிக்காவே தடை விதிச்சிருக்கு. ஆனா அனுரகா சொல்றாரு பிரதமர், நாங்கள் அந்த 9 பேர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன் அப்படின்னா எப்படி அவரை நீங்கள் தமிழ் மக்களுக்கான, தமிழீழ மக்களுக்கான அதிபராக பார்ப்பீர்கள்? அனுரகாவை எப்படி தமிழ் நிலத்தோடைய, தமிழ் ஈழத்தோடைய ஆதரவாளர் பார்க்க முடியாதோ, தமிழ் நிலத்திலிருந்து சொல்கிறேன், இந்தியாவையோ டெல்லியையோ பார்ப்பனிய வர்க்கத்தையோ ஒருபோதும் எங்கள் ஆதரவாளராக, எங்கள் இனத்தவராக நாங்கள் பார்க்க முடியாது. பாகிஸ்தான் எதிரி நாடு, ஆம், உனக்கு உங்கள் அரசாங்கத்துக்கு எனக்கும் பாகிஸ்தானுக்கு சம்பந்தமே இல்லை, நான் பெங்களூரே இன்னும் தாண்டல. ஆனா மதத்தின் ரீதியாக பிரிந்தோம் அப்படி சொல்றீங்களே, பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து பிரிந்தது. ஆனால் கேள்வி, பாகிஸ்தானிலிருந்து ஏன் பங்களாதேஷ் பிரிந்தது? ஏன் பாகிஸ்தானிலிருந்து முன்தினம் அறிவித்த பலுச்சிஸ்தான் பிரிந்தது? அன்பானவர்களே, ஐநா சபை உருவாகும் பொழுது வெறும் 49 நாடுகள் தான். ஆனால் இன்று 60-70 ஆண்டுகள் கழித்து ஐநா சபையில் இருக்கக்கூடிய நாடுகள் 200க்கு மேற்பட்டது, 198 நினைக்கிறேன் சரியா இருந்தா. 200 நாடுகள் இருக்குன்னா 45 தானே தொடங்கி இருந்தது. எப்படி 150 இன்க்ரீஸ் ஆச்சு? எப்படி 150 அதிகப்படுத்துறது? அவரவர் தேவையல்ல. இந்த நாடு, இனம் பாசிசத்தை வீழ்த்துவதற்காக 19ஆம் நூற்றாண்டு பிறகு 20ஆம் நூற்றாண்டு பிறகு எப்படி தேசிய இன உரிமை நிலைநாட்டப்பட்டதென்றால் அந்த பண்பாடை பாதுகாக்கக்கூடிய அந்த நிலத்துக்கான தனி கொடி, தனி நாடு என்பதுதான் தீர்வானதை ஒழிய உள்ளுக்குள்ளே இருந்த தீர்வு என்பது வைக்கவில்லை, வைக்கவில்லை. தனி நாடு கேட்பது தவறு கிடையாது. அது ஐநா சபையான விதியாக இருந்தாலும் சரி, எந்த விதியாக இருந்தாலும் சரி. ஒரே ஒரு செய்தியோட கூட்டத்தை முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். 1919ல ஹாலாண்டுன்ற நாடு பின்லாந்துல இருந்து வெளியில போன போது நாங்க ஸ்வீடன்ல போய் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னும் போது அன்னைக்கு இருந்தக்கூடிய நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு தான் ஹாலாண்டோடைய பன்முகத்தன்மையோ ஹாலாண்டோடைய கலாச்சார மொழியோ சிதைப்பீர்கள் என்றால் உடனடியாக பொது வாக்கெடுப்பை நடத்தி அவர்களுக்கு தனி நாடு தாண்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹாலாண்டு அன்னிக்கோ பின்லாந்து மொழியும் பேசிக்கிட்டு இருந்தது, ஸ்வீடிஷ் மொழியும் பேசிக்கிட்டு இருந்தது. அந்த பன்முகத்தன்மையை அவர்கள் தனிநாடு கேட்டாலும் அவர்கள் மொழி பேசுவதை கற்றுக்கொள்வதை நிறுத்தவில்லை. அதே நேரத்தில் அந்த நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புல மிக முக்கியம் என்பது, அவர்களுடைய நிலத்தை அவர்கள்தான் உரிமை கொண்டாட முடியும், வேறு ஒரு இடத்திலிருந்து வருவன் ஒருபோதும் நிலத்தை உரிமை கொண்ட முடியாதுன்னு.
இதுதான் வரலாறு. ஒரு நோக்கம் இருக்கிறது இனவழிப்புக்கு, ஒரு செயல்பாடு இருக்கிறது இனப்படுகொலைக்கு. இலங்கையில் நடைபெற்றது என்பது இனப்படுகொலை தான். தமிழன் என்ற அடிப்படையினால், தமிழன் என்ற இனத்தினால் அவன் இனப்படுகொலை செய்யப்பட்டான். அன்பானவர்களே, இன்றும் ரத்தம் இல்லாத இனப்படுகொலை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே தேசிய இன உரிமை பேசக்கூடிய நாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வாழ்வுரிமை சிக்கலுக்காக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பாசிச ஆட்சியாளர்களிடமிருந்து எதிர்ப்பதற்காக மக்களை திரட்டி போராட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக ஒரே ஒரு அரசியல் தான் நமக்கு கற்றுக் கொடுப்பது என்பது, ஆதிக்கங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆதிக்கத்தை உடைப்பதற்கு மக்கள் திரளும் புரட்சி மட்டும்தான் அதற்கான விதையாக இருக்கும். லெனின் சொன்னதை மட்டும் சொல்லிவிடுகிறேன். 10 ஆண்டுகள் ஆனாலும், 15 ஆண்டுகள் ஆனாலும், 20 ஆண்டுகள் ஆனாலும் ஒரு கோரிக்கை வலுப்பெற அரசியலில் அதெல்லாம் ஒரு காலம் அல்ல, அதுவும் பருவ காலம்தான், அதுவும் பயிற்றுவிக்க காலம்தான். அதனால் ஈழம் என்ற கோரிக்கை என் தலைமுறையில் வெற்றி பெறுகிறதோ, அடுத்த தலைமுறையில் வெற்றி பெறுகிறதோ, அது என்பது அரசியலில் முடிவெடுக்க வேண்டியது. ஆனால் அதுக்கான தீர்வு பொது வாக்கெடுப்பு நடத்தும் வரை உலக ஈழத்தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நிலப்பரப்பு யாருக்கு என்பதை முடிவு செய்யும் வரை மே 17க்கு மட்டும் அது கடமை அல்ல. நினைவு ஏந்துவது இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரதிநிதிகளுக்கும், அனைத்து கட்சிகளுக்கும், அனைத்து இயக்கங்களுக்கும், அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் கடமை இருக்கிறது. 15 ஆண்டு காலகட்டத்தில் நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது இனப்படுகொலைக்கான சூரட்டியே குறைஞ்சுக்கிட்டு, இனப்படுகொலை தொடர்பான பிற இயக்கங்கள், கட்சிகள் கூட்டம் நடத்துவது குறைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தால் எங்களுடைய விருப்பம் என்பது தமிழ்நாடு முழுவதும் மூலை முடுக்கு முறையிலும் தெரு தெருக்கள் அனைத்திலும் இனப்படுகொலை தொடர்பான சுவரொட்டிகளோ பேச்சுகளோ பொதுக்கூட்டத்தையோ நாங்கள் நடத்த வேண்டும் என்பதுதான் வரக்கூடிய 18ஆம் தேதி சென்னை கடற்கரையில, தமிழர் கடற்கரையில மாலை 5 மணிக்கு தமிழின படுகொலைக்கான நினைவேந்தலை நாங்கள் போராடி வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த அமைப்பு ஒரு இடத்திலும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. நாங்கள் போராட்டத்தை தொடங்கி கைது செய்து சிறைக்கு சென்று நீதிமன்றத்தின் வாயிலாகவும் எங்கள் போர்க்குணத்தின் வாயிலாகவும் எங்கள் தோழருடைய அர்ப்பணிப்பின் வாயிலாகவும் அந்த போராட்டத்தை, அந்த நினைவேந்தலை நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். நீங்கள் அனைவரும் அவசியம் அதில் பங்கு பெற வேண்டும். ஏனென்றால் ஏந்தி பிடிப்பது நெருப்பல்ல, ஏந்தி பிடிப்பது தமிழீழ கோரிக்கை. தமிழீழ கோரிக்கை எங்கள் படை என்றுமே தமிழீழ விடுதலை படை. எங்களுடைய இலக்கு என்பது தமிழீழம் ஒன்றுதான் எங்களுடைய இலக்காக இருக்கிறோம். அந்த கோரிக்கை வெளிப்படுத்தி மக்கள் திரள் அரசியலை நாம் ஏற்படுத்த பிரச்சாரத்தை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர், வாழ்க மார்க்ஸ், வாழ்க என் தலைவன் பிரபாகரன். நன்றி.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.